Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, என்ன நடந்திருக்கும், நம்ம அர்ஜுனு போய் எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டாரு. நம்ம தமிழை எப்படியாவது தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இப்போ என்னன்னாக்கா ராகினியை போட்டு அப்படியே அவங்க வீட்டில் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. ராகினி அப்படியே அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணாக்கா சுவிட்ச் ஆஃப்னு வருது. சுவிட்ச் ஆஃப்னு வந்த உடனே கடத்திடுவாங்களா? சுவிட்ச் ஆஃப்னு வந்த உடனே வந்துட்டு கடத்துகிற ஆளாக அவர் கடத்திட்டு போக முடியுமா நம்ம அர்ஜுனை? நம்ம அர்ஜுன் தான் எல்லாரையும் கடத்துவார், எல்லா கிரிமினல் வேலையும் பார்ப்பார். நம்ம அர்ஜுனை போயிட்டு யாராலும் கடத்த முடியுமா? இப்போ அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ஐயோ எனக்கு பயமாக இருக்கே, அவங்க அக்கா நடிக்கிற நடிப்பை பார்க்கணுமே, ஐயோ எனக்கு பயமாக இருக்கே, என் தம்பியை என்னமோ பண்ணியிருப்பான் உன் அண்ணன் அன்றைக்கே வந்து மிரட்டிட்டு போனானே, ஐயோ எனக்கு பயமாக இருக்கே, இந்நேரம் அர்ஜுன் உயிரோடு இருக்கானோ இல்லையோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா நடிக்கிறாங்க. அவங்க அம்மா அதுக்கு மேலே, அம்மா அந்த சொத்து கித்து எல்லாத்தையும் உங்கள் வீட்டுக்கே கொடுத்துரு, வந்துட்டு என் பையன் உயிரோடு வந்தால் போதும் அப்படின்னு அவங்க அம்மா நடிக்கிறாங்க. அதை தாண்டி தண்டசோறு மாமா நடிப்பை பார்க்கணுமே, ஐயோ மாப்பிள்ளையை வந்து உங்கள் அண்ணன் தான் கடத்தியிருப்பான், உங்கள் அண்ணன் தான் ஏதோ பண்ணியிருப்பான், ஏற்கனவே எங்கள் ரெண்டு பேரையும் கடத்தி வச்சு சரஸ்வதி கேஸில் வந்து எங்கள் ரெண்டு பேரையும் கடத்தி வச்சு அடிச்சு வந்தானே அவன், கண்டிப்பாக வந்துட்டு மாப்பிள்ளையை அவன் தான் கடத்தியிருப்பான், ஐயோ என் மாப்பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரிலையே அப்படின்ட்டு அவர் போய் போய் வராரு. தேடுறாராம் அர்ஜுன் விளாடுற இடத்துக்கெல்லாம் போய் தேடிட்டு வராராம். அர்ஜுன் போய் போகிற இடம் வர இடம்லாம் போய் தேடிட்டு வராராம் தண்டசோறு மாமா. வந்துட்டு திட்டுமொழியை முழிச்சிக்கிட்டு நிற்கிறாரு. இப்போ என்னன்னாம்மா நம்ம ரொம்ப லேட்டாக மாப்பிள்ளை உயிருக்கு ஆபத்து, நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை ஃபஸ்ட்டு போயிட்டு நான் வீட்டில் போய் அண்ணன்ட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ அபி இருக்காங்க பாருங்கள். உண்மையிலே சொல்லப்போனால் அபி தாங்க உண்மையாக கூட பிறந்த தங்கச்சியாக இருக்கணும் நம்ம தமிழுக்கு. ஒரு அவங்க கடைசியாக அந்த வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணு தாங்க. அந்த பொண்ணு புரிஞ்சு வச்சுக்கிறத கூட ராகினி புரிஞ்சு வச்சுக்கலலாம், இதெல்லாம் ஒரு கூட பிறந்த தங்கச்சியா? அபி சொல்கிறாங்க, தமிழண்ணாவை போய் எதுக்கு சொல்கிறீங்க, அவர் என்னத்துக்கு கடத்த போகிறாரு, அது மாதிரி வேலை மட்டமான வேலையெல்லாம் அவர் பார்க்க மாட்டார், அர்ஜுன் எங்கேயோ போனதுக்கு தமிழண்ணனை போய் எதுக்கு கேட்க போகிறீங்கன்னு அந்த பொண்ணு சொல்லுதுங்க. யாருங்க இந்த காலத்தில் இப்படி இருப்பாங்க? கூட பிறந்த தங்கச்சி ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு டான்ஸ் வச்சுக்கிட்டு போகுது, வாங்கண்ண அப்படின்னு வந்துட்டு அந்த பரமனை தண்டசோறு மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கே நேராக தமிழ் வீட்டுக்கு போகுது. தமிழ் குடும்பம் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, ஆர்டர் கிடச்சிருக்கே அப்படின்ட்டு. அங்கே போன உடனே வந்துட்டு நீ அழுது நாடகம் நடிக்கிறாங்க நம்ம ராகினி. இதை மாதிரி என் புருஷனை காணும், சுவிட்ச் ஆஃப்னு வருது, எங்கே போனார்னு தெரில, ஏர்போர்ட்டில் வந்துட்டு இறங்குனோடனே எனக்கு கால் பண்ணார், அதுக்கப்புறம் எங்கே போனார்னு தெரிலன்னு நாடகம் நடிக்கிறாங்க. நீ ஏதாவது கடத்தி வச்சுருந்தீங்கன்னா உனக்கு தான் ஆர்டர் கிடச்சிருச்சுல, நீ வந்து அவரை விட்டுடு அப்படின்ட்டு தமிழ்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சரஸ்வதியெல்லாம் திட்டுறாங்க, ஏன் ராகினி நீயே சந்தேகப்படுறியா, உன் அண்ணன் இப்படிலாம் செய்வாரா, நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் தானே அவர் அப்படின்னு நம்ம சரஸ்வதி சொல்கிறாங்க, வசு சொல்கிறாங்க. அவங்க அம்மா அப்படியே ராகினி அழுதோன்னா அவங்க கண்ணில் ரத்த கண்ணீரே வந்துடுச்சு. அவங்க உடனே அவங்க சொல்கிறாங்க, எல்லாருமே தான் சொல்கிறாங்க. கார்த்திக் சொல்கிறாரு, அந்த அளவுக்கு கேடு கெட்டத்தனமான வேலையெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது எங்களுக்கு, நாங்கள் நேர்மையாக தான் நாங்கள் ஆர்டர் வாங்கியிருக்கோம், உன் புருஷன் எங்கேயாவது போய் உட்காந்து கிடப்பான், அவனே ஒரு கிரிமினல், அவன் உட்காந்துக்கிட்டு அவன் வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, அர்ஜுனை காணும்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. கிடச்சிருவான், வந்துடுவான், நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நைட்டு ஃபுல்லாகவும் வரல. அதான் ஒருத்தவங்க தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. தூங்கிக்கிட்டு இருக்கவங்கள போய் இப்படி கையை வச்சோடனே டக்குன்னு எந்திரிச்சிருவாங்க. ஒரு அதிர்ச்சி, ஒரு டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டால் எந்திரிச்சிருவாங்க. ஒருத்தவங்க நடிச்சுக்கிட்டு தூங்குற மாதிரி படுத்திருக்காங்கன்னு வைங்க, அவங்கள போய் நீங்கள் வந்துட்டு பிடிச்சி காலை தர தரன்னு இழுத்தா கூட கண்டிப்பாக அவங்க எந்திரிக்க மாட்டாங்க. அதே போல் தான் நம்ம அர்ஜுனும் அவராகவே போய் உட்காந்துருக்காரு. அவரை எங்கேருந்து வந்துட்டு தேடுறது? இப்போ என்னென்னா ராகினி வந்து விடிய விடிய வருவார் வருவார் வருவாருன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி வருவார்? நான் வந்துட்டு தமிழ் உள்ளே போய் ஜெயிலில் போய் இருந்தால் தானே வெளியில் வருவேன்னு ஒருத்தர் உட்காந்துருக்கவர் எப்படி வருவார்? வேறு வரலன்னொன்னே உடனே வீட்டில் உள்ளவங்க எல்லாம் ஏற்றி விட்றாங்க. ஐயோ நைட்டு ஃபுல்லாக என் புள்ள வரலையே, இந்நேரம் கொன்று எங்கே போட்டிருக்கான்னு தெரிலையே அப்படின்னோடனே உடனே ராகினிக்கு அப்படியே அது என்ன கொன்று எங்கே போட்டிருப்பாங்க, அப்படியே இருந்தால் கூட நீ அடுத்தவங்க மேலே தான் என் டவுட்டில் தான் நீ போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணணும். தெரியல போனவர் ஆளை காணும், சுவிட்ச் ஆஃப்னு வருது, கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீ டவுட்டில் தான் நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமே தவிர நீ உடனே போய் உன் அண்ணன் தான் செஞ்சுருப்பாருன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? உடனே என்னன்னா ராகினி இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு போயிட்டாங்க அங்கே வீட்டுக்கு, தமிழ் வீட்டுக்கு. தமிழ் வீட்டுக்கு போனோடனே இந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார, அவர் ஒரு 15 நாள் இந்த சரஸ்வதி கேஸ் நடக்கும் பொழுது தான் தமிழ் கூட பழக்கம். அப்போ தான் அவர் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக பேசிட்டு ஹெல்ப் பண்ணார் கொஞ்சம். அவர் ஒன்றும் வந்து தப்புக்கு உடந்தையாக இல்லை, தமிழ் நேர்மையானவர், தமிழ் மேலே தப்பு இல்லை, சரஸ்வதி மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த கேஸுக்கு என்னென்ன வந்துட்டு உதவி பண்ணணுமோ அதை தமிழுக்கு உதவி பண்ணார். அந்த இன்ஸ்பெக்டரே சொல்கிறாரு, தமிழ் மேலே எதுவும் தப்பு இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அவங்க தங்கச்சி தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி தமிழ் தான் கடத்தியிருக்காருன்னு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு. வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, சார் அவர் அப்படி பண்ணுற ஆள் கிடையாது, அவர் பண்ண மாட்டார் அப்படி அப்படின்னு. ஆனால் வந்து எனக்குமே தெரியுமா தமிழ் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு, இவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அர்ஜுனோட ஒய்ஃபு தான் வந்துட்டு தமிழ் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்துட்டு ராகினி உனக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட உங்கள் அண்ணன் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு டைலாக்கை பேசுகிறாங்க. என்ன தான் இருந்தாலும் வந்துட்டு ராகினிக்கு வந்துட்டு அவங்க தலையில் கொஞ்சமாவது யோசிக்கிறதுக்கு மூளை இருந்தால் யோசிக்குவாங்க. அவங்க உடனே வந்துட்டு எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில, அர்ஜுன் மட்டும் இல்லைன்னா நானும் என் குழந்தையும் என்ன ஆகும், இந்த டைலாக்கை ராகினி சொல்கிறதுக்கு கொஞ்சமாவது தகுமா? அவங்கவுங்க வாழ்க்கையில் ஒரு ரூபா கூட கையில் காசு இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் குழந்தைய வளர்க்குறதுக்காக வேலைக்கு போகிறாங்க. புருஷன் இல்லாதவங்க எவ்வளோ பேர் வந்துட்டு இந்த உலகத்தில் வேலைக்கு போய் குழந்தைங்கள வளர்க்கலையா? இந்த அம்மாவுக்கு சொந்தமாக ஆஸ்பத்திரி வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா டாக்டருக்கு படிச்சிருக்காங்க. அவ்வளோ பெரிய கம்பெனி, அவ்வளோ பெரிய வீடு இந்த அம்மா பேரில் இருக்குது. அர்ஜுன் மட்டும் இல்லைன்னா அவங்க குழந்தையும் அவங்களும் தெருவில் நிற்பாங்களாமா. இந்த டைலாக்கை கேட்டவொடனே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அப்படியே இல்லை, அந்த சொத்து பற்றியே விடுங்க, 2 அண்ணனுங்க இருக்காங்க, அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்க, அண்ணன் பொண்டாட்டிங்க தங்கம் தங்கம்னு தாங்குற அண்ணன் பொண்டாட்டிங்க இருக்காங்க. நீ வந்து இதை வச்சு உன் பிள்ளைய பார்க்க முடியாதா? இந்த டயலாக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, அர்ஜுன் இல்லாட்டி போனாக்கா நானும் என் குழந்தையும் என்ன ஆகும் அப்படின்ட்டு. அப்புறம் என்னன்னாக்கா இன்ஸ்பெக்டர் வந்து அவர் சொல்லிட்டார், அவர் நியாயமாக பேசுகிறாரு, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க தமிழ், நீங்கள் வந்துட்டு டக்குன்னு அவங்க வந்து இந்த தண்டசோறு மாமா நின்றுக்கிட்டு இவன் தான் கடத்திருப்பான், இவன் தான் கடத்திருப்பான், ஆர்டர் கிடைக்கணுங்கிறதுக்காக இவன் தான் கடத்திருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவருக்கு தமிழுக்கு கோவம் வந்து பரம சட்டையை தண்டசோறு மாமா சட்டையை பிடிச்சி அடிச்சிட்டார் ஒரு அடி. அடித்த உடனே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த கோவப்படுறது தான் உங்கள் மேலே உள்ள தப்பை வந்து இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துது, கோவத்தை விடுங்க தமிழ், நீங்கள் வந்துட்டு இப்போ உங்கள் தங்கச்சி புருஷன் காணும், இப்போ வந்து இதுக்கு வந்து அவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னோடனே டக்குன்னு சரஸ்வதியும் வசுவும் வந்துட்டு ஆதாரம் இல்லாமல் எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க, அவர் தான் கடத்தினாருங்கிறதுக்கு ஆதாரம் காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, சரி ஓகே, இதை வந்துட்டு இல்லை நாங்கள் மினிஸ்டருக்கு கால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொன்னோன்னே, மினிஸ்டருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் தப்பு பண்ணுறீங்க, தப்பு பண்ணி மறைக்கிறதுக்காக மினிஸ்டர் வரைக்கும் போயிருக்கீங்கன்னு கேஸை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இது பண்ணுவாங்க, நான் உங்களுக்கு 2 நாள் டைம் கொடு. தமிழ் சொல்கிறாரு, எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க சார், அவன் வேணும்னே எங்கேயாவது போய் அந்த கிரிமினல் சார், அவன் சரியான ஃப்ராடு, அவன் எங்கேயாவது அவனாகவே போய் ஒளிஞ்சிக்கிட்டு என்னை மாட்ட வைக்கணும்னு அவன் பிளான் போட்டிருக்கான் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. 2 நாள் எனக்கு டைம் கொடுங்க, அவனை நான் தேடி கண்டுபிடிச்சி கொண்டாந்து நிறுத்துகிறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறார். உடனே இன்ஸ்பெக்டரு, நான் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களுக்கு 2 நாள் டைம் கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி அவரை சீக்கிரமே தேடி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு இன்ஸ்பெக்டர். இப்போ வந்துட்டு நீங்கள் இன்ஸ்பெக்டரை போய் ஒரு தண்டசோறு மாமா, நீங்கள் என்ன அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, நீங்கள் ஃபேவர் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு அவர் நியாயமாக தான் சொல்லிட்டு போகிறாரு. 2 பக்கமும் ஆதாரமும் இல்லை தமிழை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இப்போ சரின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். இப்போ வீட்டில் வந்துட்டு அது எப்படி தமிழை அரெஸ்ட் பண்ணாமல் அந்த இன்ஸ்பெக்டர் விட்டுரு போனார், வேறு போலீஸுக்கிட்ட போயிட்டு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இந்த ஏரியா ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், அவர் வந்துட்டு தமிழுக்கு தெரிஞ்சவன், என்ன தெரிஞ்சவன், அந்த கேஸில் தான் தெரிஞ்சிச்சு, சரஸ்வதிக்கு கோர்ட்டில் இப்போ பிரச்சனை நடக்கும்போது தானே அப்போ தானே தெரிஞ்சிச்சு. உடனே வந்துட்டு வேறு என்ன பண்ண முடியும், அண்ணன் வந்துட்டு அது மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டார், தேடி கண்டுபிடிச்சி சரஸ்வதி அண்ணி கேஸில் வந்துட்டு அண்ணன் தானே வந்து கண்டுபிடிச்சாரு, அதே மாதிரி அர்ஜுனை வந்துட்டு அவர் கண்டுபிடிச்சிருவார், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு ராகினி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்திருக்காங்க ராகினி, அர்ஜுன் மட்டும் உயிரோடு இல்லைன்னா நானும் செத்து போயிடுவேன், அர்ஜுனை மட்டும் கண்டுபிடிக்காமல் போயிடுச்சாச்சுன்னா நானும் செத்துருவேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அர்ஜுன் தான் வந்து பிறந்ததுலேருந்து அர்ஜுன் தான் வளர்த்தாரு நம்ம ராகினியை, அர்ஜுன் தான் படிக்க வச்சார், அர்ஜுன் தான் இப்போ வரைக்கும் வந்துட்டு வீடு வாசல் வாங்கி கொடுத்துருக்காரு, சொந்தமாக ஆஸ்பத்திரி வாங்கி கொடுத்துருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்கிறது ராகினிக்கு அர்ஜுன் தான். அர்ஜுன் இல்லைன்னா ராகினி செத்துருவாங்களாம். அப்போ கூட அவங்க அந்த குழந்தைய யோசிக்கலை, அர்ஜுன் இல்லைன்னா அவங்களால வாழ முடியாது, அந்த அளவுக்கு அர்ஜுன் பாசமாக பார்த்துக்கிறாரு. அர்ஜுனை பற்றி நாளைக்கு தெரியறப்ப மூஞ்ச இந்த பக்கம் திருப்பிப்பாங்களா இல்லை மூஞ்ச ஒரே எதிராக கழட்டி வச்சுருவாங்களா தெரில நம்ம ராகினி. அப்போ கூட மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க, அப்போ கூட மன்னிச்சு ராகினி ஏற்றுக்குவாங்க. இப்போ வந்து அர்ஜுனை காணுன்னு அவனே ஒரு சரியான கிரிமினல், அவனே ஐயோ அவனே அப்படியாப்பட்ட கிரிமினல் அந்த குடும்பத்துக்கு தெரியும், தமிழ் குடும்பத்துக்கு. தமிழ் குடும்பத்தில் எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கே போயிருப்பான்னு தெரிலையே, எங்கே போயிருப்பான்னு தெரியலேன்னு.
இப்போ என்னன்னு கேட்டாக்கா வீட்டில் வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. என் தம்பி எங்கே போனான்னு தெரிலையே, என் புள்ள எங்கே போனான்னு தெரிலையே, நீ இப்படி அமைதியாக இருக்கே, போலீஸ் என்னன்னா கம்ப்ளைண்ட் பண்ணால் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தாக்கா இதை மாதிரி வந்து விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ராகினி வந்து எங்கள் அண்ணன் எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிருவார் அர்ஜுனன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னாக்கா நம்ம தண்டசோறு மாமா இல்லை, சரி நான் வெளியில் போயிட்டு நான் வேறு அர்ஜுன் மாப்பிள்ளை எங்கெங்கே போவானோ நான் தேடி பார்க்குறேன், போலீஸ் மேலெல்லாம் வந்துட்டு நம்பிக்கை கிடையாது, நானே தேடி கண்டுபிடிக்கிறேன் என் மாப்பிள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு தண்டசோறு மாமா போகிறாரு வெளியில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம தமிழும் நமச்சியும் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே தாண்டா போயிருப்பான் இவன், ஆர்ட்ரு வாங்குற இடத்துக்கு இவன் வராதப்பயே நான் டவுட் ஆனேன்டா, இவன் ஏதோ பயங்கரமான பிளான் போடுறான்னு, இவனை என்னை மாட்ட வைக்கிறதுக்கு இவன் பெரிய பிளானாக போட்டிருக்கான்டா, இப்போ இவனை கண்டுபிடிச்சி ஆகணும், இன்ஸ்பெக்டர் 2 நாள் டைம் கொடுத்துருக்காரு, இவனை எப்படிடா கண்டுபிடிக்கிறது, எங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்கான்னு தெரிலையே அப்படின்னோடனே உடனே வந்துட்டு தமிழ் சொல்கிறாரு, இந்த பரம மேலே தான்டா எனக்கு டவுட் இருக்கான், அவன் தான் திருட்டு மொழி முழிச்சிக்கிட்டு இருக்கான், அவனை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னோடனே அவன் அவர் வர பக்கம் இவங்க நிற்கிறாங்க. அப்போ பார்த்தாக்கா நமச்சி எட்டி எட்டி பார்க்குறாரு. நம்ம வந்து தண்டசோறு மாமா காரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டாரு. உடனே அந்த கார் வருது கார் வருதுன்னொடனே இவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னே ஒரு இடத்துக்கு ரொம்ப தூரம் போய் கொஞ்சம் தூரத்தில் வண்டியை நிறுத்திட்டு போய் ஒரு கடைக்குள்ளே போய் 2 தண்ணி பாட்டில் வாங்கிக்கிட்டு இட்லி என்ன வடை என்னென்னமோ பார்சல் கட்டிக்கிட்டு எடுத்துக்கிட்டு காரில் போயிட்டுருக்காரு தண்டசோறு மாமா. ஏன்டா இவன் வந்துட்டு பார்சல்லாம் எடுத்துகிட்டு போகிறான்னா, ஆமாம் அர்ஜுனுக்கு தான் அவன் எடுத்துகிட்டு போகிறான், இவனை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக நம்ம பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு நம்ம தமிழும் நமச்சியும் பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அது ஃபாலோ பண்ணிட்டு போகிறவங்க கொஞ்சம் விட்டு கூட ஃபாலோ பண்ணல, அப்படியே பின்னாடி காருக்கு பின்னாடி அப்படியே போகிறாங்க. அவர் உடனே கண்ணாடியில் பார்த்துட்டாருன்னு வைங்களேன், பார்த்துட்டு டக்குன்னு வந்துட்டு சும்மா எங்கேயோ போய் உட்காந்து தண்ணி அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிவிட்டு அப்படியே ரிட்டர்ன் திரும்பி வந்துடுவார். ஃபாலோ பண்ணுறோம்னா தெரியாமல் ஃபாலோ பண்ணணும். ஏன் காரில் வந்துட்டு பேக் சைடு கண்ணாடியெல்லாம் பார்க்க மாட்டாங்களா? பின்னாடி என்ன வண்டி வருது இதெல்லாம் பார்த்துட்டு தானே வண்டி ஓட்டுவாங்க காரில். இவங்க போகிறவங்க அப்படியே டைரெக்டாக அப்படியே பின்னாடி போகிறாங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி நவுந்து தான் போகணும். அப்படியே போயிட்டுருக்காங்க. இது பெரிய தலைவலி தான். இப்போ இன்ஸ்பெக்டர் வந்து வந்தப்பே இவங்க சொல்லியிருக்கணும். தமிழ் போய் இப்போ என்ன பண்ணியிருக்கணும், எனக்கு வந்துட்டு டவுட்டே வந்துட்டு இந்த பரமன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, நீங்கள் பரமனை தூக்கி வச்சு 4 அடி அடிச்சிங்கன்னா விசாரிச்சிங்கன்னா கண்டிப்பாக உளறிடுவான்னு சொல்லி இவங்க அதை செய்யணும். அப்போ 2 அடி அடித்தாலே அவர் ஆட்டோமேட்டிக்காக உளறிடுவார் தண்டசோறு மாமா. வலி தாங்காமல் ஐயோ ஐயோன்னு உளறிடுவார். கண்டிப்பாக இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் அதை செய்யுங்க, எங்களுக்கு அவன் மேலே தான் டவுட் வருது, அவன் தான் திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்கான்னு இவங்க சொல்லணும். இவங்க ஸ்ட்ரைட்டாகவே கண்டுபிடிக்கிறேன்னு போயிருக்காங்க. பார்க்கலாம் அர்ஜுன் எப்படியாப்பட்ட கிங்கு கிரிமினல் வேலை பார்க்குறதுல இவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு போவாங்கங்கிறதெல்லாம் அவர் பிளான் பண்ணி வச்சுருக்க மாட்டாரா? அவர் அதுக்கு மேலே பிளான் பண்ணுவார்.
அதுக்கு மேலே பிளான் பண்ணி என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எத்தனை நாள் பதுங்கி இருக்காருன்னு பார்க்கலாம். எத்தனை நாள் பதுங்கி இருந்து தமிழை மாட்ட வைக்க போகிறாருன்னு பார்க்கலாம். இல்லை தமிழ் கண்டுபிடிக்கிறாரான்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு திங்கக்கிழமை தான் பார்க்க முடியும். 2 நாள் லீவ் விட்டாச்சு, திங்கக்கிழமை தான் கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் அக்கப்போர் இல்லை இதெல்லாம். இந்த அர்ஜுனு ஒழுங்காக அந்த 3 யூனிட்டையும் நல்லா ஒழுங்காக பார்த்துக்கிட்டு, பொண்டாட்டி பிள்ளைய பார்த்துக்கிட்டு, சொந்தமாக நீ சம்பாதிக்கல, அடுத்த வீட்டு மாமியா வீட்டு சொத்து தான் நீ வச்சுருக்கிற, அதை ஒழுங்காக நீ வச்சு பராமரிப்பு பண்ணிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறதுக்கு இல்லாமல் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு, ஐயோ எங்கே போய் சொல்கிறது, இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு இந்த தமிழும் சரஸ்வதியும். பார்க்கலாம் கண்டுபிடிக்கிறாங்களான்னு. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ராகினியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. ஏன்னா ராகினி மேலே எனக்கு அவ்வளோ கோவம் வருதுங்க. கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத ஒரு பொண்ணாக இந்த உலகத்தில் இருக்கும், கொஞ்சமாவது யோசிக்க மாட்டாங்களா? இப்போ தமிழ் மேலே தப்பு இல்லை, அர்ஜுன் தான் இப்படி பதுங்கி இருந்தாருன்னு தெரிஞ்சால் கூட ராகினிக்கு கோவம் வராது. அப்போ கூட ஒரு கதை சொல்லி அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணுவார் நம்ம ராகினியை. அப்போ கூட ஒரு பொண்ணு யோசிக்கலைன்னா அந்த பொண்ணை திரும்ப தங்கச்சின்னு தூக்கி வச்சுக்கிட்டு இங்கே கொண்டாடக்கூடாது. அந்த வீட்டில் வராத என் வீட்டுக்குங்கணும் தமிழ், நீ வராத என் வீட்டுக்கு. என்னைக்கு நீ அர்ஜுனை வந்துட்டு இந்த அளவுக்கு நம்புறியோ, என் மேலேயே கம்ப்ளைண்ட் பண்ணியோ என் வீட்டு வாசலுக்கு மிதிக்காத. நீ எதுவாக இருந்தாலும் ஃபோனில் அம்மா கிட்ட பேசுகிறியா பேசிக்க, வெளியில் வந்து அம்மாவை கூப்பிட்டு பார்க்குறியா பார்த்துக்க, என் வீட்டுக்கு வராத. ஏற்கனவே சரஸ்வதி கன்சீவாக இருக்காங்க, ஏற்கனவே அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் டிப்ரெஷனில் இருக்காங்க. அவங்க வந்துட்டு கொஞ்சம் குழந்த பிறக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீ ப்ரெஷர் மேலே ப்ரெஷர், நீயே ஒரு டாக்டர் தானே, நம்ம அன்னிக்கு இந்த மாதிரி நிலமை இருக்குது, நம்ம ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கொடுத்தா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆபத்தாகுமேனு ஒரு பொண்ணு யோசிக்கணுமா யோசிக்கக்கூடாதா? நீயே வந்துட்டு அண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுற எல்லாம் பண்ணி இன்னும் கொஞ்சம் அவங்கள கஷ்டப்படுத்தினா ஒரு கன்சீவாக இருக்கிற பொண்ணுக்கு வந்துட்டு அந்த பதட்டம் இருக்குமா இருக்காதா? அப்போ தான் நல்லா இருந்தால் போதும், அடுத்தவங்க கெட்டு போகணுன்னு தானே அந்த பொண்ணு நினைக்கிது. அப்படியாப்பட்ட பொண்ணை எதுக்கு வீட்டில் சேர்க்கணும்? எல்லாம் அந்த சரஸ்வதியை இது பண்ணணும். சரஸ்வதி வந்து கண்டிஷன் பண்ணணும். வீட்டு வாசலில் ஏறாதங்கணும், வராத, உனக்கு எல்லாம் கொடுத்தாச்சுல்ல, நீ அங்கேயே இருந்தும் குடும்பத்தை பாரு, அர்ஜுனை பாரு, அர்ஜுன் குடும்பத்தை பாரு, அவங்க தான் உனக்கு முக்கியம், அங்கேயே இருன்னு சொல்லணும் சரஸ்வதி. பார்க்கலாம். கோதை அம்மா பாவம் சாப்பிடாமையே உட்காந்துருப்பாங்க. மருமக புள்ள, ஆசை மருமக புள்ள, அழகு மருமக புள்ள, நம்ம மருமக புள்ள வந்து மாப்பிள்ளை கிடச்சாதான் நம்ம சாப்பிட்ணுன்னு சாமிக்கு முன்னாடி உட்காந்துருப்பாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.